செக் ரிசீட் என்ட்ரி செய்த பிறகு மற்ற வங்கி சம்பந்தப்பட்ட பதிவுகளை எப்படி செய்வது என்று பார்ப்போம். ட்ராக் அக்கவுண்ட்ஸில் பேங்கிங்கை தேர்வு செய்து செக் டெபாசிட்ஸை தேர்வு செய்யவும். உங்கள் வங்கியின் பெயர் காண்பிக்கப்படும். கோ கிளிக் செய்யவும். மொத்த செக் டெபாசிட்டின் பட்டியல் காண்பிக்கப்படும். தேவைப்படும் செக்கை ஸ்பேஸ் பார் அழுத்தி தேர்வு செய்யவும். F6 அழுத்தி சேவ் செய்யவும். சிஸ்டத்தின் தேதியை டெபாசிட் தேதியாகவும் ஏற்றுக்கொள்ளும். நீங்களும் தேதி மற்றும் வங்கியின் பெயரை முடிவு செய்து கொள்ளலாம். எஸ் கொடுத்து கன்ஃபார்ம் செய்யவும். டெபாசிட் செக்கை பிரிண்ட் செய்ய வேண்டும் என்றால் எஸ் கொடுத்து பிரிண்ட் செய்யலாம். பிரிண்ட் செய்யும் முன் ஒருமுறை பார்க்க வேண்டும் என்றால் ஷோ ப்ரிவியூவை தேர்ந்தெடுத்து காணலாம். செக் பவுன்ஸை பதிவு செய்வதற்கு பேங்கிங்க்கு சென்று செக் பவுன்ஸ் தேர்ந்தெடுக்கவும். வங்கி பெயரை தேர்ந்தெடுத்து கோ கொடுக்கவும். டெபாசிட் செக் அனைத்தும் பட்டியலிடப்படும். பவுன்ஸ் ஆன செக்கை ஸ்பேஸ் பார் அழுத்தி தேர்ந்தெடுக்கவும். F6 click செய்யவும். வங்கியின் பவுன்ஸ் சார்ஜஸை பதிவு செய்ய முடியும். அதேபோல் பவுன்ஸ் சார்ஜஸை அந்த தரப்பினருக்கும் சார்ஜ் செய்ய முடியும். ஓகே கொடுத்து தொடரவும். எஸ் கொடுக்கவும். லாக் செய்ய மறுபடியும் எஸ் கொடுக்கவும். செக் ரீபிரசன்ட் செய்ய பேங்கிங் சென்று செக் ரீபிரசன்ட் தேர்வு செய்யவும். வங்கியின் பெயரை தேர்ந்தெடுக்கவும். ரீபிரசன்ட் செய்ய வேண்டிய செக் காண்பிக்கப்படும். ஸ்பேஸ் பார் அழுத்தி செக்கை தேர்ந்தெடுக்கவும். F6 அழுத்தவும். பவுன்ஸ் செக் கஸ்டமர் லாக் செய்திருப்போம். அவர்களை இங்கு அன்லாக் செய்யலாம். செக் தானாகவே ரீபிரசன்ட் ஆகிவிடும்.
ரீகான்சைல் செய்ய பேங்கிங்க்கு சென்று பேங்க் ரீகான்சிலேஷன் ஸ்டேட்மெண்ட் தேர்ந்தெடுக்கவும். வங்கியின் பெயரை தேர்வு செய்து கோ கொடுக்கவும். கிளியர் ஆன் டேட்டை நீங்கள் பதிவு செய்யலாம். ஸ்பேஸ் பார் அழுத்தினால் தேதி பூர்த்தியாகிவிடும். செக் ட்ராக் செய்வதற்கு பேங்கிங் சென்று ட்ராக் செக் தேர்வு செய்யவும். வங்கி தேர்வு செய்து செக் எண்ணை கொடுக்கவும். கோ அழுத்தவும். செக் ஸ்டேட்டஸ் தெரிந்துவிடும்.